District Chamber of Commerce and Industry மற்றும் தாமிரபரணி tamil இணைந்து நடத்தும் தென் தமிழக மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சியின் சாத்தியங்களும் சவால்களும் என்ற கருத்தரங்கத்திற்கு என்னை பேச அழைத்த திருநெல்வேலி தாமிரபரணி தமிழ்வனம் தலைவர் சோனா வெங்கடாச்சலம் அவர்களே, தங்களுடைய மாவட்டங்களின் சவால்களை, பிரச்சனைகளை, வளர்ச்சிகளை, வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளை விவாதித்து அமர்ந்திருக்கின்ற அந்தந்த மாவட்டங்களுடைய பிரதிநிதிகளே, 75வது வயதை பூர்த்தி அடைந்து நமக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இருக்கின்ற என்னுடைய அருமை மூத்த சகோதரர் திரு செல்லதுரை அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வணக்கம்னு சொன்னால் திருப்பி சொல்லணுங்க. நீங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால எல்லாரும் வணக்கம்னு சொன்னால் கலவரம் மாதிரி இருக்கும். அதனால் எல்லாரும் சேர்ந்து கை தட்டிட்டீங்கன்னா அது ஒரு வணக்கமாக நான் எடுத்து, நான் உங்களை வற்புறுத்திலாம் கைத்தட்ட சொல்லலை. அதாவது வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க இல்லையா சார்? அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கான், அடிக்கடி உங்களுடைய கைகளை தட்டி கொண்டால் இந்த இருக்குல்ல, இதில் இருந்த நரம்பு தூண்டப்பட்டு உங்களுடைய ஆயுசு 10 வருஷம் எக்ஸ்ட்ராவாக வருமா. யார் யாருக்கு எக்ஸ்ட்ராவாக 10 வருஷம் இருக்கணுமோ கை தட்டுங்க. நான் இதை ஏன் அமெரிக்கான்னு சொன்னேன்னா அப்போ தான் நம்புவீங்க. உள்ளூரில் சொன்னால் இல்லை, ஏன்னா இதுக்கு யாரும் போய் கிராஸ் செக் பண்ண போகிறதில்ல, அமெரிக்காவில் சொன்னாங்களாமே. ரொம்ப அற்புதமான ஒரு இது. எனக்கு உண்மையிலேயே இந்த மேடையில் பேசுவது உண்மையிலேயே மகிழ்ச்சி. இந்த மேடைக்காக சொல்லலை, ஏனென்றால் உணவுக்கு பிறகு வேற எந்த செஷனும் இல்லாமல் என்னோட பேச்சு கேட்க இவ்வளோ பேர் வந்துருக்கீங்களே. நான் முன்னால் வந்தேன், அந்த செஷன் முடியும் போது வந்தேன், வந்து அளவு பார்த்தேன். நான் உண்மையிலேயே இவ்வளோ எதிர்பார்க்கல. ஏன்னா வேற இல்லை, சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான், சண்டே அதுவுமா. ஆனால் இத்தனை பேர் வந்தது இருந்தது உண்மையிலேயே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னை அறிமுகப்படுத்தியவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் அவ்வளோலாம் சொல்லலை, எனக்கு பட்டம் கொடுத்தது எல்லாம் சொன்னாங்க. இந்த நகைச்சுவை நயாகரா அதெல்லாம் நான் சொல்கிறதே இல்லைங்க. இப்போ வெளியில் பெரிய வம்பா போச்சு. அதாவது அமெரிக்கா போகும்போது எனக்கு பஃபலோ மாநிலத்து தமிழ்ச்சங்கம் எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் அது தெரியாமல் அதை சரி வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்த உடனே உள்ளூரில் ஒருத்தர் ஆர்கனைசர் என்கிட்ட ஃபோனில் கேட்டார், சார் இன்விடேஷன் பண்ணோம், உங்களுக்கு ஏதாவது பட்டம் கொடுத்தாங்களா அப்படின்னு. புதுசாக வாங்கினமே அதை சொல்லுவோமேன்னு சொல்லிட்டேன். அவர் காதில் என்ன இருந்ததுன்னு தெரியல, நகைச்சுவை வயாகரான்னு இன்விடேஷன் வச்சார். இதில் என்னன்னா, ஸ்டேஜில் எல்லாம் தள்ளியே உட்காந்தான், எதுக்கு பிரச்சனைன்னு. உண்மையிலேயே ரொம்ப மதிய மகிழ்ச்சி. ஒரு கனமான ஒரு கருத்தரங்கத்தின் நடுவில் நானும் இருக்கிறேன் என்று மறுபடியும் நம்முடைய சோனா வெங்கடாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நான் முன்னாலேயே வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த செஷனையும் பார்த்துருக்கலாம், ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் வெளியில் போய் பேசுறதுக்கு. சார் வந்து ஒரு அற்புதமான கருத்து ஒன்று சொன்னார் முடியும் போது. நீங்கள் எல்லா தொழில் வளர்ச்சி சாத்தியக்கூறு எல்லாம் சொல்கிறீங்களே, இதை பற்றி ஒன்றுமே, கரப்ஷன் பற்றி ஒன்றுமே சொல்லலையேன்னு. சொல்லணும்லாம் இல்லை, ஏதாவது புதுசாக இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு செங்கல் மண்ணெல்லாம் எவ்வளோ அத்தியாவசியமோ அது மாதிரி இதுவோன்றதுனால தான் அவங்க எதுவும் சொல்லலை. இது தெரிஞ்சதை எதுக்கு திருப்பியும் சொல்லுவானேன்னு. ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே நிறைய அன்பர்கள், நல்ல ரசிகர்கள் இருக்கீங்க. ஒரு பேச்சாளருக்கு ரசிகர்கள் தான் முக்கியம். சில பேர் நம்மளை பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்போம், நமக்கு பயமாக இருக்கும். பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா, ஏன் இப்படி பார்க்குற, குரு குரு குருன்னு நம்மளே பார்க்குறாருன்னு. ஆனால் நாங்கள் என்னென்னா, இப்போ நான் எப்படின்னா பேச ஆரம்பித்தோடனே எனக்கு ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கூட கவலை இல்லை. அந்த முதல் வருஷம் அதில் என்ன பண்ணுவேன், பேச ஆரம்பித்த ரெண்டாவது நிமிஷமே முதல் வரிசையில் யாராவது என்னையே பார்த்து சிரிச்சா மாதிரி உட்காந்தாங்களோ அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட மாட்டிக்கினாங்கன்னு அர்த்தம். ஏன்னா எழுந்து போக முடியாது, நான் பார்த்துக்கினே இருக்கேன்.
கவனிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இன்றைக்கி ஐயா மாட்டின மாதிரி அப்படியும் ஒரு வாட்டி ஏமாந்துட்டேங்க. நான் பேச ஆரம்பித்து அவரை பார்த்து திடீர்னு பேக்கெட்லேருந்து ஃபோன் எடுத்தார். எடுத்து இப்படின்னாரு, மாத்துறாரு, திருப்பி காதில் வச்சு பார்க்குறாரு, மறுபடியும் பார்க்குறாரு. அது ரொம்ப பேச்சாளர் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணும். ஏன்னா முதல் வரிசையில் உட்காந்துட்டு அது மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பேச்சாளருக்கு. ஏன்னா கண்ணு அங்கேயே போகும். முடிஞ்சுது, முக்கால் அவர் முடிஞ்சுது. நான் கடற்கடன்னு கீழே இறங்கி அவர்கிட்ட போய் சொன்னேன், சார் நீங்கள் உங்கள் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஆனால் நான் வந்து பேசும்போது நீங்கள் யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீங்கள் அதுக்கு வெளியிலேயே போய் பார்த்துருக்கலாமேன்னு. அவர் கோச்சினார், என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, நான் என்ன பார்த்துட்டு நினைக்கிறீங்க, உங்கள் வாட்ஸ்அப் தான் பார்த்துன்னு இருக்கிறேன், நான் தான் நேர்லேயே பேசுகிறல. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், ஆனால் இதில் நல்லா பேசுகிறீங்க சார். அது ஒரு வேறு வழி இல்லை, சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. சார் நான் வரும்பொழுது ஏன்னா நான் ஓடிட்டேன், லஞ்சு வேணாம் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு. ஏன்னா அந்த ஃபோட்டோவுக்கு நிற்கணும். நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுப்பாங்கல்ல, அது எனக்கு இப்போ வர வர பயமாக இருக்குது, எப்படி நிற்கிறதுன்னு தெரியல, எப்படி வருவோன்னு தெரியல. 1000 சொல்லுங்கள் சார், செல்ஃபி எடுத்தோம்னு வச்சுங்களேன், ஆதார் கார்டு ஃபேஸ் மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு அது புரியல, அப்படியே ஆசைக்கு எடுக்கிறாங்க. எனக்கு என்னென்னா நான் எப்படி வருவேன்றதுல எனக்கு கவனம் இருக்குது. சில பேர் சாப்பிட்டுனே இருக்கேன், நீ சாப்பிடு சார் அப்படின்னா ஒரு ரோட்டரி கிளப்பில்ங்க உட்காந்து நல்லா ஞாயிற்றுக்கிழமை வச்சாங்க கான்ஃபரன்ஸு, மட்டன் பிரியாணி திருப்தியாக சாப்பிட்டுக்கிறேன். ஒருத்தர் நேராக வந்து பின்னால் வந்தார், ஃபோன் எடுத்தார், முன்னால் அப்போ தான் மட்டன் கடிக்கிற, நீ இரு சார் நான் எடுத்துக்கிறேன். டேய் நீ எடுத்துக்கிற சரி, நான் கேவலமாக இருப்பேன், அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்க ஒவ்வொருத்தரும் அப்படி தானே சார். ஒரு குரூப் ஃபோட்டோ பார்த்தா நம்ம ஃபேஸ் மட்டும் தானே பார்ப்போம். நம்ம நல்லா இருந்துட்டோம்னா ஓகே, எல்லாரும் நல்லா இருந்து நம்ம எங்கேயோ பார்க்கும்போது எப்படி எடுத்துருக்கான் பாருவன், கேமராமேனை திட்டுவோம். ஒரு முறை பொள்ளாச்சியில் ஒரு மீட்டிங் சார், எனக்கு மாலையில் மீட்டிங் முடிச்சுட்டு கோயம்புத்தூர் வந்து ட்ரெயின் ஏறணும். சரி எதுக்கு லேட் ட்ரெயின் போட்டுப்போம், ஏன்னா மீட்டிங் முடியணும், அங்கேருந்து வரணும் அப்படின்னு ட்ரிவாண்ட்ரம் எக்ஸ்பிரஸ் போட்டேன். ஆக்சுவலாக 11:30 மணி. அன்ஃபார்ச்சுனேட்லி உள்ளே வந்த பிறகு தான் தெரிஞ்சது 2 ஹவர் டிலே. அதாவது 1:30 மணிக்கு தான் வருவான் நைட்டு. இந்த கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸுக்கு போகிறவன் எல்லாம் போயிட்டான், ப்ளூ மவுண்டனு சேரனு எல்லாம் போயிட்டான். பிளாட்ஃபாரத்தில் நான் மட்டும்தான் உட்காந்துக்கிறேன். நொந்து நூலாக போயிருக்கேன், டயர்டு, குங்க அழிஞ்சு போச்சு, ரொம்ப தூக்கம், சாப்பிட்டு வேறு வந்துட்டேன், அடுத்தது தூங்கணும். பிளாட்ஃபார்ம்லேயே நான் மட்டும்தான். அப்போ பார்த்தா ஒரு கான்ஸ்டபிள் வராரு.
ஃப்ரெஷ்ஷாக தான் நைட் ஷிஃப்ட் வர்றாரு, ஃப்ரெஷ்ஷாக டிப்டாப்பாக வந்து, சார் நீங்களா, உடனே உங்கள் பேச்சு கேட்டிருக்கேன், நைட் ஷிஃப்ட்டில் உங்களுக்கு தான் போட்டு போட்டு கேட்பேன் சார், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு. எனக்கு அப்படியே ஆடி போச்சு. ஏன்னா ரொம்ப கேவலமாக இருக்கேன், எனக்கே தெரியுது, தூக்க கலக்கமாக இருக்குது, முடியெல்லாம் கலைஞ்சி இருக்குது, வேணான்னு சொல்ல முடியாது. சரிங்க சார். அவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார், நைட் டியூட்டிக்கு வந்திருக்காரு, இனிமேல் தான் தூங்க போகிறாரு. சரியா கூட்டி போய் ஒரு அந்த மஞ்சள் ஆலோஜன் பல்பு கீழே நிற்க வச்சிட்டாரு. நல்லா ஹைட்டு வேறு அவர். இப்படின்னாரு. அப்படி பார்க்கும்போதே நான் கேவலம்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் நினச்சா முகம்தான் கேவலமாக இருக்குது, ஒருவேளை நம்ம நிற்கிற ஸ்டைலில் கொஞ்சம் கூட்டிக்கலாம் அப்படின்னு திடீர்னு எனக்கு சுவாமி விவேகானந்தர் ஞாபகம் வந்துட்டார். உங்களுக்கு தெரியல விவேகானந்தர் இப்படி நிற்பார், அந்த மாதிரி இப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன சார் அக்யூஸ்ட் மாதிரி கை கட்டி நிற்கிறேன், கை கீழே போட்டு ஃப்ரீயாக நில்லு சார்னாரு. அல்லிலேருந்து யாராவது செல்ஃபியில் அல்ல கை காலெல்லாம் உதறும், எல்லாம் விவேகானந்தர் மாதிரி நிற்கலாமா, இல்லை mohanasundaram மாதிரியே நின்றுட்டு போயிடலாமா அப்படின்னு. அப்புறம் சார்கிட்ட கேட்கும்போது சொன்னேன், சார் எவ்வளோ நேரம் பேசிட்டோன்னு. ஏற்கனவே செஷன் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாங்க, ஒரு 1 ஹவருக்குள்ளே முடிச்சிருங்க, அதான் நல்லது, உங்களுக்கு நல்லது, அப்புறம் உங்கள் இஷ்டம்னாரு. ஏன்னா அது ஒன்று, இந்த மாதிரி நல்ல ரசிகர்கள் மாட்டும் போது சில பேச்சாளருக்கு உற்சாகத்தில் டைம் பார்க்க மாட்டான், அவன் பாட்டும் பேசி நிற்பான். ஒரு பேச்சாளருங்க பேச ஆரம்பிச்சிட்டாரு, நல்ல ரசிப்பு, ரொம்ப நல்லா ரசித்தாங்க. ஒரு 45 சார் 45 நிமிடங்களுக்குள்ளே முடிக்கணுங்க. உண்மையான இது என்னென்னா, ஒரு மனிதனால் ஒரு விஷயத்தை 45 நிமிஷத்துக்கு மேலே கவனிக்க முடியாது, அது மண்டைக்குள்ளே போகாது. இப்போ நம்ம காலகட்டத்தில் அது ரொம்ப சுருங்கிடுச்சான். ஒரு மனிதனால் 30 நிமிஷம் கூட ஒரு தலைப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவன் 45 நிமிஷம் பேசினாரு, அவங்க கவனிச்சாங்க, மகிழ்ச்சின்னு இந்த நித்தினம்ல நல்லா ரசிக்கிறாங்களேன்னு இன்னொரு 15 நிமிஷம் பேசிட்டாரு. அவன் ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டாங்க. இருந்தாலும் பெருந்தன்மையாக ரசிச்சாங்க. இன்னும் ரசிக்கிறாங்களேன்னு இன்னொரு 15 நிமிஷம், அவ்வளோதான் மரியாதை. முதல் வரிசையிலேருந்து ஒருத்தர் நேரம் இங்கே வந்து நின்னான், நான் இங்கே வந்துட்டீங்கன்னாரு. நீ பேசுடா, உனக்கு எவ்வளோ திருப்தியோ அவ்வளோ பேசு. அப்போ ஏன் நீங்கள் இங்கே வந்தீங்க? நீ போய் பேசிட்டு நீ உட்கார், நான் ஒரு முக்கால் அவர் பேசுகிறேன். உட்காந்து பாரியா தெரியும் முதுகு வலி, காலையிலேருந்து நீங்கள் பாட்டு பேசினீங்க, ஆள் மாற்றி ஆள், ஒரு மனசாட்சி வேணாம் அப்படின்னா. அதனால் அது சீக்கிரம் முடிச்சிடணும். அதுவும் இல்லாமல் இந்த தொழில்துறை பற்றி கருத்தரங்கு சிஓ சொன்னாங்க, நல்லா ஒரு தொழிற்சாலை மூடி எத்தனை ஆயிரம் கோடி நஷ்டம் இந்த தேசத்திற்கு, இந்த மாநிலத்திற்கு, இங்கே இருக்கின்ற மக்களுக்கு வந்திருக்கிறது என்று. ஆக அந்த மாதிரி இதில் இந்த 2 வருஷம் கொரோனா வந்துடுச்சு. எல்லாருக்குமே, வேலை செய்கிறவங்களுக்கும் கஷ்டம், வேலை கொடுத்தவங்களுக்கும் கஷ்டம், முதலாளிகளுக்கு கஷ்டம், தொழிலாளிக்கு கஷ்டம், உண்மையே சங்கடம். என்ன மாதிரி ஆஃபீஸ் போயிட்டு வரவனுக்கு அதை விட சங்கடம். நான்லாம் ஒரு காலத்தில் அமெரிக்கா போயிருந்தேன்னா அங்கே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தான் நான் தங்க வைப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் நம்ம கூடயே இருப்பார். சார் எனக்காக நீங்கள் லீவ் போட்டிங்களா சார், ரொம்ப thanks sir. சிச்சி இல்லைங்க, நான் ஆம் டியூட்டி அப்படின்னாரு. ஆன் டியூட்டி அப்படின்னா Work From Home அப்படின்னாரு. உண்மையிலேங்க ரொம்ப பொறாமையாக இருந்தது எனக்கு. Work From Homeன்ற கான்செப்ட் நமக்கு அப்போ இல்லை இங்கே இந்தியாவில், பரவாயில்ல இல்லை. நான் சொன்னேன் அப்படின்னா ஆமாங்க இங்கேயே இருப்பேன், தோ அவ்வளோதான் அப்படின்னா. நான் நினச்சேன், அடப்பாவி நம்ம கூடயே உட்கார்ற, சினிமா பார்க்குறான், பேசுகிறான், வேலை செய்கிறேன்னு சொல்கிறான், சம்பளம் வாங்கிக்கிறான், இந்த மாதிரி இந்தியாவுக்கு எப்போ வருமோன்னு நினச்சேன். கொரோனா வந்துச்சு. என் ஆஃபீஸ்லேயே சொல்லிட்டான் Work From Homeனு. ஆனால் அப்புறம் தான் சார் தெரிஞ்சது அதில் என்ன கஷ்டம் இருக்குது. உண்மையிலேயே கஷ்டங்க. ஏன்னா ஆஃபீஸ்க்கு போகிறதுன்றதுங்க, ஆஃபீஸ் போகிறது மட்டும் இல்லை, ஒரு சின்ன விடுதலை ஒவ்வொரு நாளும். ஒரு 8 ஹவர் 9 ஹவர் வீட்டை விட்டு ஓடிடலாம். ஒரு சின்ன சின்ன துறவு மாதிரி தான், சன்னியாசம் வாங்கின்னு போகிற மாதிரி தான். வேறு வேறு மூஞ்சி பார்க்கலாம், பிடிச்சவங்ககிட்ட பேசலாம், பிடிக்காதவங்ககிட்ட பேச வேணாம். ஆனால் வீட்டில் அப்படி இல்லை, எல்லார்கிட்டையும் பேசணும். அம்மாவுக்கு பதில் சொல்லணும், அம்மா கேட்குற கேள்விக்கு ஒய்ஃபுக்கு பதில் சொல்லணும். இம்சங்க 2 வருஷம் பா. இது நடுவில் Work From Home வேறு. நமக்கா நம்ம என்ன அரண்மனையிலையா இருக்கிறோம்? 900 ஸ்கொயர் ஃபீட்டு சரியா வராது. அதனால் நடு ஹாலில் டேபிள் போட்டு உட்காந்துவேன். லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி இந்த சத்தம் பிள்ளைங்க சத்தம்லாம் கேட்க போதுன்னு ஹெட்ஃபோன் வச்சுக்கினேன். என் ஒய்ஃபு போயின்னு சொல்கிறா, ஹெட்ஃபோனை பார்த்து எல்லாத்துலேயும் ஒரு திட்டுத்தனம் அப்படின்ட்டு போகிறான். அவன் என்ன நினச்சா தெரியல. நான் ஒரு நாள் ஓப்பன் பண்ணி ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறேன். என்னோட மேடம் அவங்க தான் எனக்கு பாஸு. அந்த அம்மா ஸ்க்ரீனில் இருக்குது, அந்த அம்மா அழகாக இருக்கும். இதில் என்ன பண்ணாங்க, என் ஒய்ஃபு இப்படி வந்துட்டு அந்த ஸ்க்ரீனில் அந்த அம்மாவை பார்த்துட்டான். நேராக வந்து முன்னால் நின்னுட்டா. எங்கே இங்கே லேப்டாப் இருக்குது, அங்கே நிற்கிறா. யார் அதுன்னு கேட்குறான். நான் ஆஃபீஸ் வேலை பார்த்துன்னுக்கிறேன். யார் அப்படின்னு அப்புறம் சொல்கிறேன்னு அர்த்தம். யார்டா சொல்ல, எங்கள் மேடம் திடீர்னு இவன் ஏன் திணறான்னு, what mister mohanasundaram, yeah you not comfortable? No madam, it's okay madam, no madam அப்படின்னா. முடிஞ்ச பிறகு கோபமாக திரும்புகிறேன். அவள் என்னோட கோபமாக இருக்கிறா. எவ்வளோ ஒருத்தி அவகிட்ட பேசும்போது பல்ல பல்ல காட்சி பேசுகிறீங்க, என்கிட்ட பேசும்போது மட்டும் ஊமு ஊமுன்னு பேசுகிறீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், எவ்வளோ ஒருத்தி இல்லை, மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் தருது அந்தம்மா, 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குது மாதம் மாதம், பல்லு இடிச்சு பேசுகிறேன், நீ மொத்தமாக பிடிங்கிற, 10 பைசா இல்லாமல் உங்ககிட்ட எப்படி பல்லு இழிக்க முடியும் சுமார் அப்படின்னா. எல்லாமே அப்படிதான் சார். இது ஒரு ஒரு இப்போது சார் சொன்னாங்க, 1ஆம் தேதி ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது, நீங்கள் ஃபீஸ் கட்டுங்க, கட்டினா தான் கவனிப்பீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கட்டுவாங்க, வருவாங்க. கவனிக்கிறதுன்றது அன்னைக்கு அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்து தான். இன்னைக்கு கவனிக்கலையா, இன்னைக்கு கவனிச்சாங்க. விருப்பம் உள்ளவர்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலை மேலோங்குவதற்கு தங்களுடைய எந்த விதமான தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள். அதுதான் உண்மை. அப்படி தயாராக இருப்பவர்கள் தான் தொழிலிலே வெற்றி பெறுவார்கள் என்பதும் உண்மை. ஏனோ தானோலாம் இருக்க முடியாது.
Yeah.